கோயில் உண்டியலில் 4 கோடி ரூபாய் சொத்து. ஆம், நீங்கள் கேட்டது சரிதான். திருவண்ணாமலையில் 65 வயதான ஓய்வு பெற்ற ராணுவ வீரர் ஒருவர்தான் இந்த அதிர்ச்சி கலந்த தானத்தை செய்துள்ளார். காரணம் என்ன தெரியுமா? சொந்த மகள்களிடமிருந்து ஏற்பட்ட கடுமையான புறக்கணிப்பும் சொத்து தகராறுகளும் தான். அருள்மிகு ரேணுகாம்பாள் அம்மன் கோயிலில் வழக்கமான உண்டியல் எண்ணும் பணி நடைபெற்றபோது அதிகாரிகள் திகைத்து நின்றனர். நாணயங்களுக்கும் ரூபாய் நோட்டுகளுக்கும் இடையில் கோடிக்கணக்கான மதிப்புள்ள இரண்டு சொத்து பத்திரங்கள், கூடவே மனதை உலுக்கும் ஒரு கடிதமும். என் அன்றாட தேவைகளுக்கு கூட என் பிள்ளைகள் என்னை வார்த்தைகளால் காயப்படுத்தினார்கள் என்று அந்த தந்தை எஸ். விஜயன் வேதனையுடன் கூறுகிறார். சட்டப்படி சொத்துக்களை கோயிலுக்கு எழுதி வைப்பதில் அவர் உறுதியாக இருக்கிறார். 10 ஆண்டுகளாக தனிமையில் வாழும் தீவிர பக்தரிவர். ஆனால் கதை இத்துடன் முடியவில்லை. உண்டியலில் பத்திரம் போடுவது சட்டப்படி செல்லாது, முறையான பதிவு அவசியம் என்கிறார்கள் கோயில் அதிகாரிகள். மறுபுறம், இழந்த சொத்தை மீட்க விஜயனின் குடும்பத்தினர் சட்ட போராட்டத்தை தொடங்கியுள்ளனர். உறவுகளில் விரிசல், நம்பிக்கையின் வித்தியாசமான முகம். இந்த அசாதாரண நிகழ்வின் முடிவு என்னவாக இருக்கும்?